வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். இப்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டுகளில் என்ஜினியரிங் பட்டப்படிப்பை முடிச்சுட்டு வேலைவாய்ப்புக்காக தவிர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அல்லது தாங்கள் படித்த துறைக்கு சம்பந்தமான சில படிப்புகளை படிச்சுக்கிட்டு நல்ல வேலைக்கு போகணும்னு காத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு அரிய வாய்ப்பு ஒன்று இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ கோச்சிங் தர்றாங்க, பட் நல்ல பிளேஸ்மெண்ட்டோட அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஐஐடி மெட்ராஸும் SONY SOFTWARE சென்டர் ப்ரைவேட் லிமிடெடும் சேர்ந்து இந்த கோச்சிங்கை வந்து உங்களுக்கு தர்றாங்க. Free coaching, artificial intelligence and machine learning, computer graphics, இந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு அவங்க இந்த கோச்சிங்கை கொடுக்குறாங்க. இந்த கோச்சிங் முழுக்க முழுக்க ஃப்ரீ. இதுக்காக நீங்கள் ஒரு entrance எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கும். இந்த entrance எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இங்கே செலக்டான இடங்களில் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த எக்ஸாமில் செலக்ட் ஆகிறதுக்கு தகுதியான மாணவர்களை சோனி என்டர்டெயின்மெண்ட் நிறு சோனி மீடி இந்தியா சாஃப்ட்வேர் சென்டரும் ஐஐடி மெட்ராஸும் செலக்ட் பண்ணுவாங்க. அவங்களோட கிரிட்டீரியாவோட அடிப்படையில் யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்டும் கொடுத்து படிக்க வைக்க போகிறாங்க. கோச்சிங் ஃப்ரீ ப்ளஸ் Stipend இருக்குது. இந்த கோச்சிங்கை முடித்ததுக்கப்புறம், இந்த ஆறு மாத கோச்சிங் முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு சோனிலேயே தகுதியானவங்களுக்கு வந்து வேலையும் கொடுத்துட்றாங்க. இல்லாதவங்களுக்கு ஐஐடி மெட்ராஸ் வந்து கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா E C E triple E computer science triple E படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விண்ணப்பிக்கலாம். குறைஞ்சபட்சம் சிக்ஸ்டி பர்சன்ட் நீங்கள் மார்க் எடுத்திருக்கணும், என்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இது செகண்ட் பேட்ச் போக போகுது. ஸோ இந்த வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ்க்கு தகவலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.